om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நானும் உனக்கான நல்லதை செய்ய வரும்போதெல்லாம் பல சமயங்களில் பல பேரின் மூலமாக ஏதாவது தடைகள் வருவதும் அதை நான் சரி செய்கிறதுமான சூழ்நிலை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ உன்னுடைய கவலைகளையும் உன்னுடைய பலவீனங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொண்டதால் தான் அதன் மூலமா உனக்கான நல்லது நடக்காம எதிர்மறையாக அவங்க இருந்து உனக்கு எதிராக பல சூழ்ச்சி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே உனக்கு நல்லது நடக்கணும்னு நீ நினைச்சீனா என்ன முழுசா நம்பு. உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளையும் வருத்தங்களையும் மட்டுமல்ல, எதிர்பார்ப்புகளையும் நீக்கக்கூடிய பலம் வாய்ந்தவனாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் அதை அடுத்தவங்க கிட்ட சொல்ற? உனக்கு எதிராக அவங்க எப்போது உன்னுடைய பலவீனத்தை பயன்படுத்தி உன்னை சாய்க்க நினைப்பாங்கன்னு உனக்கு தெரியாது. நீ எதுக்கு கவலைப்படுவ, எதற்காக சந்தோஷப்படுவன்னு உன்னை பத்தின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக உன்னை தோற்கடிக்க நினைக்கக்கூடிய மனிதர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்கன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்பவுமே உன்னுடைய செயல்லையும் பேச்சிலையும் கவனமாயிரு. உன் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் அனைத்தையும் கடந்து போக தயாராயிரு. ஆனா ஒருபோதும் எந்த துன்பத்தையும் மறந்து போயிடாத. ஏன்னா எந்த துன்பம் எந்த பிரச்சனை யார் மூலமா எப்படி வந்ததுன்ற அந்த ஞாபகம் உனக்குள்ள இருந்தாதானே அது உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். எப்பவும் உனக்கான நல்லதை தான் இந்த முருகன் நடத்துவேன்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது எனக்கு தெரியும். இன்னுமே கூட உன்னை சுத்தி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சிந்தனையோடும் திட்டத்தோடும் தான் உன்னை அணுகிக்கிட்டும் பேசிக்கிட்டும் இருக்காங்க. நீ மட்டும் இன்னும் அப்பாவித்தனமா யதார்த்தமாகவே இருக்காத. அவர்களின் வாழ்க்கையிலிருந்து உன்னை யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ, நீ எனக்கு தேவைப்பட மாட்டேன்னு நினைச்சு யார் உன்னை நிராகரிச்சாங்களோ அவங்களே இப்போ உன்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலை வந்துடுச்சு. அதை நான் தான் உருவாக்கியிருக்கேன். உன்னுடைய தேவை அவர்களுக்கு தேவைப்படும்படி எல்லா விஷயங்களையும் நான் நடத்துவேன் என் செல்லமே. மரங்கள்ல பழங்கள் இருந்தாதான் பறவைகள் எல்லாம் அந்த மரத்தை தேடி வரும். அந்த மரத்தின் மூலமாக அதுக்கு பிரயோஜனம் இருக்கும், பழம் சாப்பிடலாம்னு. அதே போலதான் இங்கு சில பல சொந்தக்காரங்களுமே கூட நீ வாழ்க்கையில நல்லா இருந்தா மட்டும்தான் உன்னை தேடி வருவாங்க. உனக்கு ஏதாவது கஷ்டமோ கவலையோ பிரச்சனையோ இருக்கு, உனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லையோ, அல்லது உனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, அல்லது நீ கஷ்டத்துல இருக்கன்னு தெரிஞ்சு வந்தா சொந்தக்காரவங்க கூட உன்னை தேட வரமாட்டாங்க என் செல்வமே.
நீதான் எப்பவுமே உன் மனசளவில் தெளிவா புத்திசாலித்தனமா யோசிச்சு உன் வாழ்க்கையை திறம்பட செயல்படுத்தக்கூடிய ஆளாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் எந்த சொந்தக்காரங்களையும் நீ எதற்காகவும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. ஏன்னா உன்கிட்ட நல்லா பேசுறவங்களும் நீ நல்லவங்கன்னு நினைச்சவங்களுமே கூட எந்த சூழ்நிலையில் எப்படி வேணாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ எல்லார்கிட்டையும் சகிச்சுக்கிட்டும் அனுசரிச்சுக்கிட்டும் போறது நல்ல விஷயம்தான். ஆனா அதுக்காக ஒரு அளவுக்கு மேலே எல்லாத்துக்குமே விட்டு கொடுத்து சகிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்தீன்னா அப்புறம் உனக்குன்னு ஒரு மரியாதை இல்லாம போயிடும். என்ன சொன்னாலும் நீ ஒன்றும் சொல்ல மாட்ட, என்ன சொன்னாலும் சரின்னு அமைதியா கேட்டுக்குவ, எல்லாத்தையும் சகிச்சுக்குவன்னு எல்லா பழியையும் பாரத்தையும் கூட உன் மேலே போடுறதுக்கு மனிதர்களும் உறவுகளும் தயாராயிருவாங்க. அதனால தான் பேச வேண்டிய இடத்துல கட்டாயமாக பேசிடுன்னு சொல்கிறேன். பேச வேண்டிய இடத்துல பேசணும், உரிமையை கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்டாதான் உனக்கான மரியாதை எப்போதுமே உனக்கு இருக்கும் என் செல்வமே. நான் உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்கேன், என் கூட பிறந்தவன், நீ எனக்கு பிள்ளை மாதிரி, எனக்கு சொந்தக்காரவங்கன்னு பாசாங்கு செய்யும் உறவுகள் உன்னை சுற்றி இருக்கும்போது நீ அதற்கான விஷயங்களை புரிஞ்சுக்கணும். நீ பணம் இல்லாமல் ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில புகழ் இழந்து போயிருக்க, உனக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லாத நேரத்தில் இவங்க இதே போல பாசத்தோட இருப்பாங்களான்றதை யோசிச்சுக்கோ. அதனால தான் சொல்கிறேன், உண்மையாகவே உன் மேலே பாசம் வச்சிருக்கவங்க கிட்ட நீ மோசம் செய்யாமல் உன்னை விட மோசமானவர்கள் சில பேர் இருப்பாங்க பாரு, அவங்க யாருன்னு தெரிஞ்சு கவனமாக இருந்துக்க சொல்கிறேன். பாசமானவர்களுக்கு மோசம் செய்பவர்கள் தன்னை விட மோசமான ஒரு கெட்டவனிடம் நாசமாக போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்பா இப்படி எதிர்மறையா பேசுறனே நினைக்காத. உனக்கு கெடுதல் செஞ்சவங்களும் கேடு நினைச்சவங்களும் அவர்கள் வாழ்வில் அழிந்து தீர வேண்டும் என்பதுதானே கட்டாயமான விதியாக இருக்கு. இனிமேலாவது நல்லதை செய், நல்ல நபர்களை உன் பக்கத்துல வச்சுக்கோ. வாழ்க்கைன்ற போர்க்களத்துல நீ வெற்றி வாகை சூடி ஜெயிக்கணும்னா உனக்கு தேவை ஒரு நல்ல துணை கிடையாது, உனக்குள்ளேயே இருக்கக்கூடிய துணிச்சல் தான். ஏன்னா உன் பக்கத்துல யாராவது இருந்தா மட்டும் உனக்கு பயம் இல்லாம தயக்கம் இல்லாம தைரியம் வந்துருமா? தயக்கமும் பயக்கமும் பயமும் இன்றிய தெளிவும் தைரியமும் உனக்குள்ள இயல்பாகவே இருக்கணுங்கிறது தான் இந்த முருகனின் ஆசை. பிரச்சனைகளும் சோகங்களும் வாழ்க்கையில வரதான் செய்யும். ஆனா அது எதுவுமே நிலையானது கிடையாது. இப்போ உனக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் தீர்த்து வைக்கிறேன். எதை நினைச்சு கவலைப்பட்டு சோகமா இருக்கியோ அதையும் நான் நிச்சயமாக சரி செய்வேன்னு இந்த முருகனை நம்பு. இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை.
இதுவும் கடந்து போகும். உன் கஷ்டங்களும் பறந்து காணாம போகத்தான் போகுது. எப்பவுமே நல்லது எது கெட்டது எதுன்றத உன் புத்திக்குள் தெளிவாக நீ செலுத்திவிட்டால் அடுத்து நீ பேசக்கூடிய வார்த்தைகள் ஒருபோதும் தவறாக இருக்காது. யார் மனசும் நோகும்படி பேசாமல் வார்த்தைகளை கவனமாக பேச பழகிக்கோ என் செல்வமே. நிறைய பேர் ஒரு பாதையில நடந்து நடந்து போகும்போதுதான் அந்த பாதை நல்லா பக்குவப்பட்டு நடந்து போக வசதியான பாதையாக இருக்கும். இல்லைன்னா கல்லும் முள்ளும் புதர்களும் புல்லும் நிறைஞ்ச பாதையில அப்படியே குப்பை போலதான் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் அது மேல நிறைய நபர்கள் நடந்து போகும்போது அது ஒரு பாதையாக பக்குவப்படும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் குப்பையும் கூளமும் போல கவலைகளும் கஷ்டங்களும் நெருங்கி போய் இருக்கும்போது அவமானங்களும் துரோகங்களும் உன்னை நோக்கி வந்தாலும் கூட எல்லாத்தையும் தாண்டி கடந்து போற அளவுக்கு நீ தயாரா இருந்தீனா உன் வாழ்க்கையும் பக்குவப்பட்டுடும். என்ன நடந்தாலும் யார் என்ன சொன்னாலுமே கூட நீ எதுக்குமே கவலைப்படாதே என் செல்வமே. உன் மனசுல எவ்வளோ போராட்டங்கள் இருக்கு, நீ எதுக்காக கவலைப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீ விரும்புவதை நான் உன்கிட்ட கொடுத்துட்டேன்னா அதனால் உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், பாதிப்புகள் வரும்னு எனக்கு தெரிஞ்சதுனால தான் சில விஷயங்களை நீ ஆசைப்பட்டு கேட்டும் கூட உன் கைகளில் ஒப்படைக்காம இருக்கேன். இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இரு. உனக்கானதை தருவதற்கு இந்த murugan தயாராக தான் இருக்கேன். ஆனால் அதில் சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. சீக்கிரமே எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வறுமையை போக்கி வசதியை தருவேன் என் செல்வமே. உன்னுடைய வறுமை நிலையை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு உதவ நினைப்பவர்களை விட உன்னை உதச்சி கீழே தள்ள நினைக்கிறவங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இங்கே யாருமே யாருக்குமே நல்லது நினைக்கிறதோ நல்லது செஞ்சு ஏதாவது நல்ல வழியை காட்டுவோம் நினைக்கிறதோ கிடையாது. யாரும் தன்னை விட உயர்ந்து வசதியாக இருந்துடக்கூடாதுன்றதுல மட்டும்தான் எல்லாரும் கவனமாக இருக்காங்க. ஒருத்தன் கஷ்டப்படுறான், ரொம்ப வறுமை நிலையில இருக்கான்னா, ஏழையா இருக்கான், அவங்க வீட்டில் ஒரு சோகமோ துக்கமோ நடந்துருச்சுன்னா எல்லாருமே ஐயோ பாவம்னு வருத்தப்படுவாங்க. இதுவே அவன் கொஞ்சம் நல்லா உழைச்சியோ முயற்சி செஞ்சோ நல்ல நிலைமைக்கு வந்துட்டான், இவங்களை விட அவன் நல்ல நிலைமைக்கு வர்றான், வசதியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதை யாருடைய மனசும் பொறுமையாக ஏற்றுக்காது. அப்படிதான் உன்னை சுற்றி இருக்கவங்களும் உன் மேலே போட்டி பொறாமையோடு இருக்காங்களே தவிர அவங்களுக்கும் உனக்கும் பெருசாக எதிரியோ பகையோன்னு எதுவுமே கிடையாது. என்ன, எல்லா மனிதர்களுக்குள்ளும் இயல்பாகவே இருக்கக்கூடிய போட்டி குணமும் பொறாமை எண்ணமும் தான் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கெடுதல் செய்கிற வகையில் இருக்கு. நீதானே கொஞ்சம் தைரியமா எல்லாத்தையும் சமாளிக்கணும்.
உன்னுள் இருக்கக்கூடிய நம்பிக்கைதான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை சோர்ந்து விடாமல் காப்பாத்துன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்பவுமே தைரியமாக இரு. நீ தைரியத்தோட இல்லைனா கண்டதெல்லாம் உன்னை தாக்கும். நீ தைரியமா இருந்தீனா கண்டதையும் தூக்கி போட்டுட்டு கடந்து போய்கிட்டே இருக்கலாம் அல்லவா? நீ நினைச்சதை நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த தேதியான இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். இந்த அதிர்ஷ்ட எண் தான் உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுது. நிறைவேறாத உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நினச்சிக்கிட்டு இத்தனை நாளாக நிம்மதி இல்லாமல் இருந்த உன் வாழ்க்கையில இன்றே இந்த நாளிலேயே எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்த போறேன். வாழ்க்கையில எதுவுமே நிலையில்லானது கிடையாது, எல்லாமே நிலையற்றதுன்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் தாண்டி நகர்ந்து போகக்கூடிய அளவுக்கு நீ தயாராக இரு. வற்புறுத்தி வாங்கும் எதுவுமே வாழ்க்கைக்கு பொருந்தாது. எப்பவுமே யாருக்கிட்டையும் அன்போ பாசமோ காசோ பணமோ பொண்ணோ பொருளோ எதையுமே வற்புறுத்தி வாங்காத. அவர்களாக விரும்பி தருவதில்தான் உனக்கு பெருமை. நீயும் எப்போதும் எல்லாவற்றையும் அடுத்தவர்களுக்கு விரும்பி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. அதுதானே உன் வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். நீ தவறு செய்யணும்னு நினைச்சீனா பல பேர் உனக்கு உதவி செய்வாங்க, அவங்களும் சேர்ந்து தப்பு செய்வாங்க. ஆனால் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு உன் அறிவும் மனசும் மட்டும்தான் உனக்கு உதவி செய்ய முடியும். நல்ல வழியில நல்ல செயல்களை செஞ்சு நிம்மதியாக வாழப்பார்.